வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஒரு 2-3 நாளாகவே வந்து வீடியோ போடவே இல்லை. தொடர்ந்து கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால தான் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து
ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கெல்லாம் சொல்கிறோம்.
ஒரு சந்தோஷமான செய்தி எங்கள் வீட்டில் வந்து ஒரு நடந்திருக்கு. அதை வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு எங்களுடைய ஆசை. எதுனாலும் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுவோம். இதையும் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து அதை கேட்டுக்கிட்டே தான் இருந்தீங்க. அதுக்கான பதில் தான் இது. அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து மாமியே வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க அவங்க வாயாலேயே.
நீங்கள் கேட்டிருந்தீங்க, பாப்பா என்ன சிவானி பாப்பா பெரிய பிள்ளை ஆகலையா, பெரிய பிள்ளை ஆயிட்டான்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அது வந்து இப்போ வந்து அந்த சந்தோஷமான செய்தி எங்களுக்கு வந்து இப்போ வந்து அது பெரிய பிள்ளை ஆயிட்டு.
சந்தோஷமான விஷயத்த உங்கள்கிட்ட வந்து சொல்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். பாப்பா பெரிய பிள்ளையானது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அது
இன்னைக்கு மூணாவது நாள், இன்னைக்கு வந்து மூணாம் நாளுன்னு சொல்கிறது. இன்னைக்கு வந்து தாய் மாமா வீட்டில் இருந்து வருவாங்க.
அதான் தாய் மாமா வீட்டிலேருந்து தான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் அது வந்து வழக்கம். அன்றைக்கி தாய் மாமா வீட்டிலேருந்து வந்து சாப்பாடு செஞ்சுக்கிட்டு வராங்க. அம்மாலாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்தோடனே வந்து காட்டுறோம் என்னென்ன செஞ்சுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. அப்புறம் பாப்பா பெரிய பிள்ளை ஆன அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, தம்பி, நந்தினி, எங்கள் நாத்தனார், தங்கச்சிங்க எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. உடனே கிளம்பி வந்துட்டாங்க. வந்து அப்போ வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து செஞ்சுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக இருந்துட்டு அன்னைக்கு ஈவினிங் தான் வீட்டுக்கு வந்து போனாங்க. அம்மா அப்பாவும் வந்துட்டாங்க. அப்பா வந்து அங்கே கொல்லையில் நிற்கிறாங்க. இப்போ மாமியும் அம்மாவும் வந்து பேசிட்டு உட்காந்துருக்குறாங்க.
நான் வீடியோவில் சொன்ன பாருங்க, முன்ன சொல்லியிருப்பேன், தாய் மாமா வீட்டிலேருந்து வருவாங்க, அப்புறம் நாங்கள் காமிக்கிறோன்னு. இப்போ வந்துட்டாங்க, அண்ணா அண்ணியெல்லாம் வந்திருக்குறாங்க. பாப்பாவுக்கு வந்து பருப்பு சாதம் கிளறிக்கிட்டு வந்திருக்குறாங்க. அதை வந்து ஊட்டி விட போகிறாங்க இப்போது.
இங்கே பாருங்க, மகேஷு எங்கள் கொழுந்தனார் 2 பேரும் வந்திருக்காங்க பாருங்க.
துண்டை பத்திக்கிட்டு
எல்லாம் வெயில், சரியான வெயில், வெயிலில் வந்து வந்திருக்கிறாங்க.
நீங்க எப்ப வந்தீங்க?
உட்காரு மகேஷு,
இப்ப வரேன்.
நான் தாம்மா பார்த்துட்டு வர மட்டும் வந்தேன்.
உட்காருங்க உட்காருங்க.
வெயில வந்துட்டு அப்புறம் போய் பாப்பா.
அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கிறாங்கம்மா.
என்ன பண்றானோ பையில? பள்ளியிடம் போயிட்டானுவலா?
நல்லா இருக்கிறீங்களாக்கா?
பள்ளியிடம் போயிட்டானுவலா?
ஆ, ஸ்கூல் போயிட்டானோ.
அதான் சொல்லிக்கிட்டே வாரேன். அப்போ வர நேரத்துக்கு தான் நானும் வரேன்னா.
அப்படியா?
இப்போ பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அம்மா வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, பருப்பு சாதம், இது வந்து சக்கரை பொங்கல்,
கேசரி எனக்கு பிடிச்சது.
கேசரி. மகேஷ்க்கு ரொம்ப பிடிக்குமா கேசரி?
அங்கே பாருங்க, மகேஷ் பழங்கள், வேர்க்கடலை எல்லாம் வந்து மகேஷ் வாங்கிட்டு வந்திருக்கு பாருங்க.
பொங்கல் கேசரி அம்மா. அம்மா வந்து எனக்கு பாப்பாவுக்கு பிடிக்குதா இல்லையா, எனக்கு பிடிச்ச கேசரி பொங்கல். உனக்கு பிடிச்ச பழம் இருக்குக்கா.
என்ன பழம்?
எங்கள் அக்காவுக்கு எல்லா பழமே பிடிக்கும். மாமிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பழமே பிடிக்கும். ஏன்னா சின்ன பிள்ளை இருந்து அக்கான்னு சொல்லி பழகிட்டோம், மாற்ற முடியாது.
அது ஒரு டவுட் வரும். ஆமா, நாங்க மாமிங்கிறோம், நீ அக்காங்கிற.
ஆமாம், என் முறையெல்லாம் டிஃப்ரெண்டான முறை, யாரும் கண்டுக்காதீங்க.
ஆமா,
அதுதான் நானே முழிக்கிறேன்.
எங்களை அக்காங்கும் அவங்களையெல்லாம் அண்ணாங்கும்.
சின்ன பிள்ளைல கூப்பிட்டு அது சின்ன பிள்ளைலேருந்து கூப்பிட்டு பழகியாச்சு. உனக்கு வந்து உனக்கு பிடிச்சது வெத்தலை பாக்கு.
ம் அதான் நான் ரோசா தீவை தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ அதான் பிடிக்குமா?
ம் ம் தாம்பாளத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த பழம் அந்த பழம் மிச்சரெல்லாம் ஒரு தாம்பாளத்தில் கொண்டு போங்க.
பாருங்க, எல்லாமே வந்து அம்மா மகேஷ் எல்லாம் வாங்கிட்டு வந்தது எல்லாமே தாம்பழத்தில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ பாப்பாவுக்கு வந்து கொடுக்க போறாங்க சாப்பாடு.
அம்மாவும் வந்திருக்கிறாங்க, அந்த டயத்தில் நானும் வந்திருக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாப்பாவை பார்க்க போகிறோம்.
சரி வாங்க,
சரி பாப்பா பார்த்துட்டு வரோம்.
ம்
பாப்பாவுக்கு ரெண்டு சாதம் ஊட்டி விட்டு வருவோம்.
ம்
எடுத்து
நீங்களே எடுத்துங்க மாமி, எடுத்துட்டு வாங்க.
ம் ம் ம்
எடுத்துக்கோ.
ம்
நீங்க நினைக்கலாம் என்னடா வெளியில வச்சே எடுத்துட்டு போறாங்கன்னு. ஏன்னு சொல்லுங்க மாமி.
வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, அதனால வந்து இப்போ சீட்டு கொட்டாவில வச்சு எடுத்துக்கிட்டு போகிறோம்.
காத்தோட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சு எடுத்துட்டு போறாங்க. கரண்ட் இல்லைன்னா உள்ள வந்து இருக்கவே முடியாது, ஒரே இறுக்கமா இருக்கும். அதனாலதான் அங்க வச்சு எடுத்துட்டு போறாங்க.
எங்களுக்கு இது ஒரு வீடு மாதிரி தான்.
ஆமாம்.
இப்போ வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கறத இது வந்து பாப்பாவோட பிளேட்டு. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா அது சாப்பிட முடியாதுல்ல, அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம்னா சாப்பிட்டுட்டு வேணும்னா வாங்கிக்கும்.
ம் போகிற அம்மா விட்டு விடட்டும், ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வா. அவங்க இது
சின்ன ஸ்பூன் ஒன்று எடுத்துட்டோம். பாப்பாவுக்கு பருப்பு சாதம் கிளறிட்டு வந்தோம். அது மாமா வீட்டிலேருந்து கிளறி கொண்டாந்து கொடுக்கணும்னு எங்களில் வந்து ஒரு பழக்கம். அதனால நாங்கள் செஞ்சுக்கிட்டு வந்து இப்போ பாப்பாவுக்கு பதுக்கிட்டோம். பாப்பாவை நாங்கள் இப்போ காமிக்கலை, அதை கொஞ்ச நாள் போட்டோம், அப்புறம் பாப்பாவை நாங்கள் காட்டுறோம்.
ஆமாம், அதனால தான் காட்டலை.
ஆமாம்.
இப்போ காட்டக்கூடாதான் சொல்லிட்டாங்க எல்லாரும்.
அதனால நான் கொஞ்ச நாள் போட்டும் நாங்கள் காமிக்கிறோம் பாப்பாவை.
இப்போ பாப்பா சாப்பிட்டுட்டு படுத்துன்னு நாங்கள் தான் சாப்பிட போகிறோம்.
முதல்ல.
அன்னைக்கு வந்து என் தங்கச்சி நாத்தனாரும் வந்திருந்தாங்க. அதை தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் வந்து நாங்கள் பார்த்துட்ருக்குறோம்.
ஒரு நகை பால் சேர்த்துக்கிட்டு ஒன்றா வை.
வச்சு அப்படின்னா ஒரு நாப்பல் போய் ஒன்று இருக்குது.
ம்.
வேற ஒன்று வைங்க. நாங்களும் ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆ, குழப்பம் ஒண்ணுமே புரியலையே.
நீ இப்ப வாங்கியிருக்க, உனக்கு ஞாபகம் இருக்கும். எனக்கு நாத்தனாருக்கு சொல்லுவேன்.
அது இப்போ தலைக்கு தண்ணி விடுறப்பனாக்கா எல்லாம் கரெக்டாக இது
அதெல்லாம் அங்கிட்ட வச்சிரும்.
ரொம்ப நீங்க கூடாது. செயினுடா வச்சுட்டா செயின் போட்டு ஃபுல்லா போட்டுக்கோ.
தம்பியும் தம்பி ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அடுத்து அம்மா, அப்பா, மாமி, மகேஷ் எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இங்கே செட்டிலே வச்சுட்டு இப்போ இங்கேயே உட்காந்து காத்தோட்டமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா லேட்டாக சாப்பிட்றேன்ட்டாங்க.
பருப்பு சாதம், பொங்கல், கேசரி எல்லாமே அம்மா கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். பருப்பு சாதம் சூப்பராக இருக்குங்கம்மா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
என்ன நான் செஞ்சதே இல்லைம்மா.
ம்
நிறையா கொடுத்து செஞ்சு எதுவும் கோளாறு கட்டி போடுறோமா என்னமோ தான் கொஞ்சமாக செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆ
பாப்பா இன்னொரு நாளைக்கு
என்ன கேட்டுச்சு அம்மா நேத்தி, எப்படி ஆகி செய்கிறதுன்னு அப்புறம் சொன்னேன்.
ஆ பருப்பு ஆ அதான் இது மட்டும் நான் இன்னும் செஞ்சதே இல்லை.
ஆ பாப்பாவும் இதெல்லாம் விரும்பி சாப்பிடுது. ம் ம்
பருப்பு சாதம் மட்டும்.
அது குக்கர்லனா ஈஸியாக இருக்கும். அம்மாவுக்கு குக்கர் வைக்க தெரியாது.
ஆ நான் வைக்க மாட்டேங்கிறேன்.
ம் ம்
அதனால வந்து அப்புறம் நான் சொன்னேன் அந்த மாதிரி செய்யுமானா அதே மாதிரி இப்போ செஞ்சு எடுத்துகிட்டு வந்துருக்கு.
சூப்பராக இருக்குங்க.
வடிச்சு தானே செஞ்சீங்க?
ஆ
ம். குக்கரில் வைக்கலன்னா வடிச்சு செய்யணும்.
நல்லா இருக்கு.
வந்து நந்தினி வைக்கும் குக்கர்லாம் அதுக்கு நேரம் இல்லை.
ம்.
அது கிளம்பி அந்த நேரம் ஓடுது.
ம்
தம்பி நந்தினிக்கும் வந்து லீவுக்கு கொடுக்க மாட்டாங்க. அன்னைக்கே ஒரு நாள் வந்ததுனால லீவ் இல்லை. அதனால் அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்க. அம்மா அப்பாவும் மட்டும் வந்திருக்கிறாங்க.
பரவாயில்ல, வெயிலுக்கு முன்னாடி வந்துட்டீங்க. நீங்கள் வந்து கொஞ்ச நேரத்தில் நான் வந்துப்பேன்.
ம்.
எல்லாருமே ஒரே நேரத்தில் வந்து சந்திச்சாச்சு.
ஆமாம்.
போயிட்டு வரேன், பார்த்துங்க பத்திரமா.
ஆ சரி சரி. அப்பா அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பிட்டாங்க சாப்பாடு கொடுத்துட்டு. அங்கே ஒரு விசேஷம், அதனால் வந்து உடனே கிளம்புறாங்க.
இலையில என்னமோ கலக்கிறோம் போதைக்கு.
பாடம் அப்போ இது பாடம்
அந்த போயலை இலையில வந்து அந்த போதை பொருளை சேர்க்கறோம்.
அந்த திருப்பூர் எல்லாம் அப்படியே பிடிச்சி வச்சுருக்காங்க.
ஆ, வெத்தலையெல்லாம் அங்கே போட முடியாது திருப்பூரில்.
வெத்தலை போட முடியாதுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு எல்லாருக்கும் ஒரு காலம்னா எங்கள் அக்காவுக்கு வெத்தலை பாக்க போட முடியாதாம்மா?
நான் கூட உட்காந்துட்டேன்.
அது மாமிக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த கவலை தான்.
உலகத்துல திருப்பூர்ல உள்ளவங்களுக்கு அனைத்து பேருக்குமே
வெத்தலை போடணும்.
ம்.
கோயம்புத்தூர்ல அது மாதிரி யாரும் போடுறது இல்லைல்லக்கா.
ஆ வெளியில் போனால் வெத்தலை போட முடியலையேங்கிற கவலை தான் வரும்.
ம்.
ஏப்பா இந்த துண்டு எடுத்துட்டு வராமல் இருந்தா வெயிலில் அவ்வளோதான் செத்துருப்போம். நான் எடுத்து மடிச்சு வச்சுக்கிட்டேன்.
ம்.
எடுத்து அதான் முக்காடு கட்டணும்.
சரியான வெயிலாக இருக்குல்லப்ப.
அங்கே போய் முக்காடு கட்டிக்கிட்டு நாங்கள்.
அங்கே போய் தான் ரோட்டில், மெயின் ரோட்டில்.
ம்.
சரி பாப்பா பத்திரமா பார்த்துங்க, நாங்களும் கிளம்புறோம்.
ம்
மகேஷும் இப்போ கிளம்புது. ஏன்னா அங்கே பிள்ளைங்க ஸ்கூல் போயிருக்காங்க, அவங்கள போய் அழைக்கணும்.
ஆமாம்,
அதனால அவங்களும் வந்து கிளம்புறாங்க உடனே.
பப்ளு 4 மணிக்கெல்லாம் கரெக்டாக அழைக்க போகணும். நீங்கள் அழைக்க வராமல் இருந்தாலும் இங்கனே தான் நான் உட்காந்துருப்பேன்.
ஆ
இதே ஒரு நாளைக்கு லேட் ஆகிட்டுனா வீட்டுக்கு போயிடுறா அப்படின்னு போக முடியாது, நான் இங்கேயே தான் உட்காந்துருப்பேன்.
ம் அப்பு எடுக்குது வண்டியை.
கேட்டக்குதெல்லாம் பேசுவான்.
அப்புறம் எப்போ போனாலும் அது பிள்ளைய அழைக்க போகணும்ல.
ஆமாம், அண்ணன்ட்ட சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்புறாங்க.
ம்
அம்மா அப்பா எல்லாம் ஒருத்தரே வந்து ஒன்றா போயிட்டு இருக்கான்.
துண்டு நல்லா போட்டுக்க. ஆ துண்டு நல்லா போட்டுக்க.
என்ன போயிட்டு பார்த்தேன், இப்பதான் பார்த்தேன். பாப்பா போயிட்டு இருந்தா போயிட்டு
ஆ பாய் பாய்.
ஆ ஏய் வெத்தலையை போட்டு கொடுத்துட்டு போ, அந்த சட்டையில வட்டிட்டு போ.
அண்ணே அண்ணே போயிட்டு வரோம்.
ஆ
ஆ பார்த்துக்கங்க. வந்து
ஆ பாய்.
வரோம்மா.
ஆ சரிம்மா, பார்த்து போங்க.
வரோம்.
ஆ.